Hi friends, happy morning. Welcome to all to all channel friends. பாருங்கள், நான் இன்றைக்கி கோதுமை மாவு கொஞ்சம் உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இது பார்த்திங்கனாக்கா உருளைக்கிழங்கு அவிச்சிட்டேன். அவிச்சிட்டு கொஞ்சம் கேரட்டை திருவிட்டு அதில் கொஞ்சம் தவாவில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சீரகம் போட்டு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு அதை கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு அந்த கேரட்டையும் கொஞ்சம் வதக்கிட்டு உருளைக்கிழங்கும் போட்டு நல்லா வதக்கி கொடுத்துட்டேன். வதக்கி கொடுத்துட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்து உப்புத்தூள் சேர்த்து வதக்கி வச்சுருக்கேன். இதை வந்து இப்போது நம்ம ஸ்டஃப் பண்ணி நம்ம வந்து சப்பாத்தி ஆர் பூரி செஞ்சுக்கிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போது பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஸ்டஃப்டு பூரி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கேரட்டு உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு செஞ்ச ஒரு பூரி. நீங்கள் பூரி ஆர் சப்பாத்தி என்ன செஞ்சுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா சைட் டிஷ்ஷுக்கு நான் தயிர் வச்சுருக்கேன். தயிரை வந்து கொஞ்சம் நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் நான் கொஞ்சம் கார பூந்தி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை நிறைய போட்டு வாங்கினேன் கடையிலே. அந்த காரா பூந்தியை கொஞ்சம் சேர்த்துக்கிடுறேன். இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குவோம். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சைட் டிஷ்க்கு வந்து. எப்போவுமே சப்பாத்தி, சாதா சப்பாத்தி ஆர் ஸ்டஃப்டு சப்பாத்தி எது செஞ்சாலும் இந்த ரைத்தா வந்து சூப்பராக இருக்கும். பூந்தி போட்டு செய்கிறது நம்மளுக்கு சிம்பிளாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இதில் நான் ஒரு பிஞ்சு பெப்பர் துவிக்கிறேன். அதுக்கு அடுத்து அந்த பூந்தியில் சால்ட் இருக்கும், நம்ம பார்த்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்சு மிளகாத்தூள் துவிக்கிறேன். இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு சைட் டிஷ் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Simple and very very easy, ரொம்ப டேஸ்டியானது கூட. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.